வணக்கம். Ramanathapuram மாவட்ட நாடார் மகாஜன சங்கத்தின் தலைவராக கீழக்கரை நடராஜன் நாடார் மகன் என். மணிகண்டன் நேற்று முதல் 3 ஆண்டுகளுக்கு மாவட்ட தலைவராக நியமனம் செய்து நாடார் மகாஜன சங்க பொதுச் செயலாளர் ஜி. கரிக்கோல்ராஜ் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். நாடார் மகாஜன சங்கத்தினர் மாலைகள், சால்வைகள் அணிவித்து கௌரவித்தனர். கீழக்கரை நகரெங்கும் நாடார் மகாஜன சங்கத்தினர் வாழ்த்துக்கள், நன்றிகளை தெரிவித்து சுவரொட்டிகள் வைத்துள்ளனர். நாடார் மகாஜன சங்க பொதுச் செயலாளர் கரிக்கோல்ராஜ் உள்ளிட்ட மாநில நிர்வாகிகளுக்கு தனது நன்றிகளை மணிகண்டன் தெரிவித்துக் கொண்டார். Red News Tamil செய்திக்காக மாவட்ட ஒளிப்பதிவாளர் எம். என். Anwar Ali. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
மாவட்ட தலைவராக நியமிச்சிருக்காங்க. ஏரியாவில் வந்து இப்போ அதிகமாக வந்து பனை எங்கள் ஏரியாவில் அதிகமாக வந்து பனை தொழிலாளர்கள் அதிகமாக இருக்காங்க. உங்களை வந்து வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. உங்களுக்கு ஃபுல்லாக நாங்கள் வந்து எங்கள் சங்க சார்பாக வந்து உங்களை ஃபுல்லாக நாங்கள் இது பண்ணணும். அதே மாதிரி எங்கள் சுற்றி இருக்கிற உறவின் முறைகள் ஃபுல்லாக கொஞ்சம் சரிப்படுத்தி கொஞ்சம் மக்கள் ரொம்ப ஏழ்மையாக இருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் வழி பண்ணணும். அதுக்கும் கண்டிப்பாக அவர் அண்ணாச்சி கரிகோல்ராஜ் உதவி எல்லாம் செய்யணும்னு சொல்லியிருக்காரு. அந்தபடி செஞ்சு மக்களை கொஞ்சம் இது பண்ணி விடுவோம்.